அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க 64 விதிகள் ப்ளஸ் 44 உபவிதிகள். இந்த விதிகளை கொண்டு ஜாதகத்தினுடைய எல்லா கேள்விகளுக்குமான பதிலை நாம் தீர்க்கமாக கூற முடியும். மேலும் திருமண பொருத்தம் அப்படின்னு வரும் பொழுது இரண்டு விதமான ஜாதக பலன்கள். ஒன்று உயிர்காரகத்துவ பலன்கள், இன்னொன்று பொருள்காரகத்துவ பலன்கள். இதில் திருமண பொருத்த திறவுகோல் அப்படின்னு சொல்லக்கூடியது முற்றிலுமாக அது ஜீவ பயண விதி, அதாவது உயிர்காரகத்துவத்தை இணைத்தல் அப்படின்னு வருது. அப்போ பொருளாதாரத்தை பார்க்கும் பொழுது பொருள்காரகத்துவத்தை பார்த்தும், திருமண பொருத்தம் பார்க்கும்போது கணவன் மனைவி மற்றும் குழந்தை பாக்கியம் ஆகியவற்றை உயிர்காரகத்துவத்தோடு இணைத்து பார்த்தும் பொருத்தம் சேர்ப்பது அப்பா ஜோதிட சூத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வகையில் ஒரு பெண்ணினுடைய ஜாதகம் திருமண தடை இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னா அந்த ஜாதகத்தில் அப்பா ஜோதிட சூத்திர விதிகளின் அடிப்படையிலேயே நாம் பலன் காண்போம். அதன் அடிப்படையில் ஜோதிட மூல நூல் ஆசிரியர்கள் நமக்கு கொடுத்துள்ள ஜோதிட மூல விதிகள் இருக்கு இல்லையா, அந்த விதிகள் தான் எப்பொழுதும் நமக்கு துணையாக இருக்கும். நாம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான பதிலை அவைகள் நமக்கு தரும். இதற்கு மூன்று மூன்று நிலைகளை இணைத்து இணைத்து நாம் பலன் பார்க்க வேண்டும். ஒன்று, திசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன் அப்படிங்கிறவரை இணைச்சு பார்க்கணும். அதற்கு அடுத்ததாக நமக்கு ராசிக்காரகம், பாவக்காரகம், கிரகக்காரகம் ஆகிய மூன்றை இணைத்து நாம் பலன் பார்க்கணும். அடுத்ததாக ஆத்மா, ஜீவா, சரீரா, அதாவது ஒரு கிரகத்திற்கு ஒரு ஜன்ம நட்சத்திர அதிபதி, ஒரு ஜாதகத்தில் ஒருவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதி கிரகத்திற்கு ஆத்மா, அந்த கிரகத்தை ஆத்மாவாக கொண்டு அந்த கிரகத்திற்கு ஜீவனாகவும் சரீரமாகவும் இருப்பது யார் என்று கண்டறிந்து அவர்களை இணைத்தால் அவர்கள் பிரியாமல் வாழ்க்கை துணை இருப்பார்கள், வம்சம் தழைக்க செய்யும் அப்படின்னு பார்க்கிறோம். இது போல ஒருவருடைய ஜாதகத்தில் அந்த ஜீவா சரீரா ஒரு சமயத்தில் இல்லாவிட்டால் அந்த ஜாதகத்தில் எந்த கிரகத்திற்கு ஜீவா சரீரா, அதாவது ஒரு கிரகம் ஆத்மாவாக கொண்டு அந்த கிரகம் நின்ற நட்சத்திராதிபதியை கொண்டு அந்த கிரகம் நின்ற நட்சத்திராதிபதி என்ற நிலைக்கு மூன்று நிலைகள், அதாவது ஆத்மா, ஜீவா, சரீரா, அந்த மூன்று நிலைகள் தொடர் வந்து எந்த கிரகத்திற்கு அந்த ஜாதகத்தில் ஜீவா சரீரம் முழுமையாக இருக்கிறதோ அந்த கிரகத்தை கணவனாகவோ மனைவியாகவோ இணைத்து கொண்டால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். அதிலே ஜன்ம நட்சத்திர அதிபதியாகிய இருவருக்குமாக நட்சத்திர பரிவர்த்தனை, ராசி பரிவர்த்தனை போன்ற திரிகோண பரிவர்த்தனை போன்ற ஏதேனும் ஒரு வகையிலே பரிவர்த்தனை இருக்குமானால் சால சிறந்தது என்பது அதனுடைய பொருள். இப்பொழுது இந்த ஜாதகத்தில் பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த இந்த ஜாதகர். இவருடைய ஜாதகம் பாருங்க, சனி பகவான் லக்னத்தில் இருக்காரு. லக்னத்துக்கு 11, 12 கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்ற நிலையில் இருக்கிறார். ஜன்ம நட்சத்திர அதிபதியான சனி பகவான் பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். அந்த புதன் சனிக்கு 8ஆம் பாவத்தில், அதாவது 7ஆம் பாவ அதிபதியான புதன். அப்போ 7ஆம் பாவ அதிபதியான புதன் 8ஆம் பாவத்தில் நின்றார், இன்று வக்ரம் பெற்றார். ஜன்ம நட்சத்திர அதிபதியான சனி பகவானோ 7ஆம் பாவ அதிபதியான புதன் சாரம் ஏறினார். புதன் 8இல் நின்றார், அவர் வக்ரம் பெற்றுவிட்டார். எனவே இந்த ஜாதகம் களத்திர தோஷ ஜாதகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா 7ஆம் பாவாதிபதி 8இல் மறைந்தது களத்திர தோஷத்தை தரும். மேலும் அந்த 7ஆம் பாவாதிபதி சாரத்திலே இந்த சனி பகவான் அமர்ந்து அவர் 8ஆம் பாவத்தில் அமர்ந்ததோடு மட்டுமல்லாமல் அந்த கிரகம் வக்ரம் பெற்றிருக்கிறது. சனியும் வக்ரம் பெற்றிருக்கிறார். இவர் வக்ரம் பெற்ற கிரகத்தில் சாரம் ஏறுகிறார். இவர் 8ஆம் பாவத்தில் இருக்கிறார். எனவே முதல் திருமணத்திற்கான கிரகமானது தடை செய்கிறது, முதல் திருமண விதியானது தடை செய்யப்படுகிறது அப்படின்னு வருது. அப்போ 7ஆம் பாவாதிபதி 8இல் மறைந்து ஜென்ம நட்சத்திராதிபதி இந்த புதன் சாரமேறி புதன் வக்ரம் பெறுகிற காரணத்தினால் இவருக்கு தொடர்ந்து திருமண தடை இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற விதியின் கீழே வந்துடுச்சு இது. அடுத்ததாக இந்த சூரியனுடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சூரியன் ஜன்ம நட்சத்திர அதிபதியை தொடர்பு கொண்டார். ஆனால் அந்த சனி பகவான் சூரியனை மறுத்து விட்டார், வெறுத்து விட்டார், உதாசீனப்படுத்தி விட்டார், அலட்சியப்படுத்துகிறார். எனவே சூரியன் கணவனாக வந்தால் அந்த சூரியனோடு இவர் இருந்து வாழ மாட்டார்.
சந்திரன் சனிச்சாரம் ஏறினார். எனவே சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர் வந்தாலும் அவருடன் ஒற்றுமையாக இவரால் வாழ முடியாது. ஏனென்றால் அந்த சந்திரனை சனி பகவான் மறுக்கிறார், வெறுக்கிறார், உதாசீனப்படுத்துகிறார் அப்படின்னு ஆகிப்போச்சு. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ செவ்வாயினுடைய நட்சத்திரம், செவ்வாய் சூரியன் சாரம் ஏறினார், சூரியன் சனி சாரம் ஏறினார். அப்பொழுதோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒவ்வொரு கிரகமாக போச்சு. இங்கே முதல்ல எடுத்த உடனே சூரியன் போனார், ரெண்டாவது சந்திரன் போனார், மூணாவதாக பார்க்கும்போது இந்த சனி பகவான் இந்த வக்ரம் பெற்ற புதன் சாரத்திலே ஏறி இருப்பதால் இங்கே புதனும் சனியை மறுக்கிறார். இந்த இப்போ செவ்வாய் எடுத்துக்கிட்டோம். செவ்வாய்ங்கிறவர் சூரியனுடைய நட்சத்திரத்திலே நின்றார், இந்த சூரியன் சனி நட்சத்திரம் நின்றார், இங்கே செவ்வாயும் வர முடியவில்லை அப்படின்னு பார்க்குறோம். அப்போ செவ்வாய் சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போ சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வக்ரம் பெற்ற புதன் சாரம் ஏறினார். எனவே சுக்கிரனும் அங்கே வர முடியவில்லை. இங்கே ராகு இருக்கிறார். ராகு பகவான் கேது சாரம் நிழல் கிரக சாரம் ஏறி 12ஆம் பாவத்தில் இருப்பதால் இவரும் வர முடியவில்லை. இப்போ குரு இருக்கிறார். குரு பார்த்தீங்கன்னா குரு சுயசாரம் பெற்றுக்கொண்டார். எனவே குருவினுடைய பிரதிநிதியாக சனி பகவானே செயல்படுவார். அந்த சனி இங்கே புதன் சாரம் ஏறி வக்ரம் பெறுவதால் குருவும் வர முடியாது. எனவே எஞ்சி இருப்பது கேது ஒருவன். கேது ஏழாம் பாவத்தில் என்ற செவ்வாய் சாரம் ஏறி செவ்வாய் சூரியன் சாரம் ஏறினார். எனவே இங்கே பார்த்தீங்கன்னா கேது, செவ்வாய், அடுத்தது சூரியன். இப்போ இந்த கேதுவுக்கு ஜீவனாகவும் சரீரமாகவும், இந்த கேதுவுக்கு ஜீவா செவ்வாய், சரீரா சூரியன் ஏழாம் பாவம் மற்றும் ஒன்பதாம் பாவ தொடர்பை தருகிறது. இப்படி இந்த ஜாதகருக்கு அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர். அதாவது இந்த ஜாதகத்திலே அவர் 12ஆம் பாவத்தில் இருந்தாலும் கூட அந்த கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான் இந்த பெண்ணினுடைய ஜன்ம நட்சத்திர அதிபதி தான் என்பதை கொண்டு பார்க்கும் பொழுது கேது பகவான் அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் இந்த ஜாதகருக்கு சிறந்த கணவனாக வருவார் அல்லது இருப்பார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ வேறு எதையேனும் சேர்த்தினால் நிச்சயமாக களத்திர தோஷம் உண்டாகிவிடும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுபோல் ஒவ்வொரு ஜாதகத்திற்குமே களத்திர தோஷம் இருந்தாலும் கூட அந்த களத்திர தோஷமானது அவரை பற்றி அவரை துன்புறுத்தாமல், அதனால் அவர் திருமணம் செய்து அந்த திருமணம் ரத்து செய்து மீண்டும் இன்னொரு திருமணம் செய்தாக வேண்டிய அந்த கட்டாய நிலைக்கு தள்ளப்படாமல், உண்மையாகவே அந்த ஜாதகத்தில் ஜீவா சரீராவோடு இருக்கக்கூடிய கிரகம் எது என்று பார்த்தால் கேது பகவான் ஏழாம் பாவத்தில் நின்ற இரண்டாம் பாவாதிபதி அவர்.
ஏழாம் பாவத்திலே நின்ற இரண்டாம் பாவாதிபதியான செவ்வாய், அவர் இரண்டாம் பாவாதிபதி ஏழாம் பாவத்தில் நின்றார். அவருடைய சாரத்திலே கேது நிற்கிறார். 2 ஏழாம் பாவ தொடர்பு கிடைக்கிறது. மேலும் அந்த செவ்வாயானவர் சூரியன் சாரத்திலே ஏறினார். அந்த சூரியன் ஏற்கனவே சனிசாரத்தில் தான் இருக்கிறார். எனவே இந்த கேது பகவானுக்கு வீடு கொடுத்தவன் சூரியன் என்ற நிலையிலும் கேதுவிற்கு ஜீவா சரீரா முழுமையாக இந்த ஜாதகத்தில் இருக்கிறது. அப்போ சனி பகவான் என்று சொல்லக்கூடிய ஜென்ம நட்சத்திராதிபதி புதன் சாரத்தில் ஏறி ஏழாம் பாவாதிபதியான புதன் எட்டாம் பாவத்தில் மறைந்து வக்ரம் பெற்று களத்திர தோஷத்தை தருகிறார். எனவே கொஞ்சம் நாம் ஏமாந்தாலும் கூட களத்திர தோஷம் உண்டாகிவிடும். அதாவது கேதுவை தவிர வேறு எந்த நட்சத்திரத்தை சேர்த்தாலும் திருமணம் செய்தாலும் இந்த தோஷம் செயல்பட தொடங்கிவிடும். இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம் போன்ற நிலைக்கு தள்ளப்படுவார் என்பதை கருத்தில் கொண்டு எந்த கிரகம் வந்தால் அந்த களத்திர தோஷம் நடவாமல் ஒரே திருமணமாக நடப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் வம்சம் தழைக்கும் கூடிய குழந்தை பாக்கியம் தரக்கூடிய அந்த விதிகளோடு அவர்கள் வாழ்வதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். இப்போ லக்னத்திற்கு ஐந்தாம் பாவ அதிபதியானவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அந்த சந்திரன் இந்த ஜாதகத்தில் சனிச்சாரத்தில் தான் இருக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். அதுபோல கணவனுடைய ஜாதகத்திலும் கூட குழந்தை பாக்கியத்தை பார்க்கும் பொழுது ஐந்தாம் பாவத்தை பார்க்க வேண்டும். அதே சமயத்தில் எட்டாம் பாவத்தையும் பார்க்க வேண்டும். எட்டாம் பாவாதிபதி நீச்சசாரம் ஏறினாலும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகும். எட்டாம் பாவத்தில் நின்ற கிரகம் நீச்சசாரத்தில் ஏறினாலும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகும். இதுதான் அப்பா ஜோதிட சூத்திரத்துடைய 64 விதிகள். நமக்கு தெள்ளத் தெளிவாக குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, யாரை திருமணம் செய்யலாம், திருமணம் ரத்தாவது எதனால், எப்பொழுது திருமணம் நடக்கும் என்பன போன்ற எல்லா கேள்விகளுக்குமான தெளிவான விடையை தெரிந்து கொள்ள நீங்கள் அப்பா ஜோதிட சூத்திரத்தை தெரிந்து கொள்ளுங்கள். 64 விதிகள் உங்களுக்கு துணையாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.